வணக்கம். அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னன்னா, ஒரு ஆண் பெண் வசிய முறை. ஒரு நண்பர் வந்து நம்மள்ட்ட கேட்டிருந்தாரு, நம்மளே ஒரு அகோர முறையை செய்யணும், அந்த முறையை கொண்டு சம்மந்தப்பட்ட நபர் எப்போதும் நம்மளை விட்டு போகக்கூடாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் நான் சொல்லக்கூடிய வீடியோ. என்ன அப்படின்னா, இந்த முறையை நீங்கள் ஒருத்தவங்களுக்கு பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு மாந்திரிகனாலையுமே பிரிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்கள் அப்படியே பண்ணிட்டீங்கன்னா அணுகளவும் தப்பாது, அப்படியே வேலை செய்யும். சரிங்களா? இதுக்கு வந்து வெத்தலை தேவைப்படும்பா. சரிங்களா? ஒரு சுத்தமான வெத்தலை வாங்கிக்கோங்க. வெத்தலை வந்து விலை பேசாமல் வாங்கிக்கோங்க. காம்பு நீங்கள் கிள்ளிடக்கூடாது. சில பேர் வெத்தலை வாங்கணும்னா காம்பை கிள்ளிடுவாங்க. காம்பை கிள்ளாமல் வாங்குங்க. சரிங்களா? வெத்தலையை வந்து நல்லா பெரிய வெத்தலையாக வாங்குங்க. எவ்வளோ கடையில் சின்ன வெத்தலையை கொடுத்துட போகிறாங்க, நல்லா பெரிய வெத்தலையாக வாங்குங்க. சரிங்களா? இந்த வெத்தலை வாங்குறது வந்து எப்போ வாங்கணும் அப்படின்னா, ராவு காலத்தில் வாங்குங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். வெத்தலை வாங்கும்போது ராவு காலத்தில் நீங்கள் இந்த வெத்தலையை வாங்குங்க. வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட ரத்தம், சரிங்களா, உங்களோட ரத்தம் எடுத்து சம்மந்தப்பட்ட நபரோட பேரை எழுதுங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆணை வசியம் பண்ணணும் அப்படின்னா, ரமேஷ் அப்படின்னா அந்த ரமேஷ்ன்னு அந்த பேர் எழுதுங்க. இதே நான் ஒரு பெண்ணை விரும்புகிறேன், அந்த பெண்ணோட பேர் எழுதணும் அப்படின்னா அந்த பெண்ணோட பேரை நீங்கள் தாராளமாக எழுதலாம். எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களோட தாய் பெயர், சரிங்களா, அவங்களோட தாய் பெயரை நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு கீழே தலைகீழ எழுதுங்க. சரிங்களா? தலைகீழ நீங்கள் எழுதிட்டு கருமுறை ஐங்கோலம் இருந்தால் அந்த வெத்தலை முழுக்க தடவுங்க. சரிங்களா? வெத்தலை முழுக்க நீங்கள் தடவலாம். தாராளமாக நீங்கள் வெத்தலை முழுக்க தடவலாம். இதை நீங்கள் தடவிட்டு ஒரு சில விஷயங்கள் எனக்கு சொல்ல கூச்சமாக இருக்குது. ஏன்னா தனிப்பட்ட முறையில் நம்ம ஒரு நபர்கிட்ட பேசும்போது சில விஷயங்கள் வெளிப்படையாக பேசலாம். ஏன்னா இந்த காணொலியை ஏகப்பட்ட பேர் பார்ப்பீங்க. சில விஷயங்கள் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஏன்னா மாந்திரிகத்தில் உண்மையை சொன்னால் தான் வேலை செய்யும். சரிங்களா? ஆணாக இருக்க பட்சத்தில் அவங்களோட உயிரணுக்களை அந்த தடவலாம் அந்த வெத்தலையில். பெண்ணாக இருக்க பட்சத்தில் அந்த தீட்டை நீங்கள் தடவலாம். சரிங்களா? தடவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த விரும்பக்கூடிய நபரோட அடையாள பொருள் எதாக இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம் உள்ளுக்குள்ளே. தலைமுடியாக இருந்தாலும் வைக்கலாம், இல்லை காலடி மண்ணாக இருந்தால் நீங்கள் மேலே இது பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மறுநாள் சூரியன் ஒளி படுற மாதிரி நீங்கள் வைங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வெத்தலையை நீங்கள் சூரியன் ஒளியில் நீங்கள் காட்டும்போது இந்த வெத்தலையை யாருமே பார்க்கக்கூடாது. சரிங்களா? நீங்கள் தனியாக யாரும் இல்லாத காட்டில் பண்ணுங்க.
குளத்தங்கரையில யாருமே வராத மாரி ஒரு இடம் இருக்கும். சரிங்களா? அது உங்கள வசதிக்கு தகுந்தாப்புல ஒரு இடம் இருக்கும். இந்த இடத்துல இந்த முறைய பண்ணா யாரும் வரமாட்டாங்க அப்புட்ன்னா, அந்த இடத்துல இத பண்ணுங்க. சரிங்களா? எக்காரணத்த கொண்டும் இந்த வெத்தலைய உங்களைய தவிர யாரும் பாத்துறக்கூடாது. சூரியன் ஒளி படுற மாரி நீங்க பண்ணிட்டு, <clears throat> நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த வெத்தலைய சுருட்டுங்க. சுருட்டிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, கருப்பு கலர், சரிங்களா? கருப்பு கலர் திரி, கருப்பு கலர் அந்த நூலுல சுத்துங்க. சுத்திட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, மயானத்துக்கு போயிட்டு கிழக்கு முகமா பார்த்து நான் ஸ்க்ரீன்ல குடுக்குற மந்திரத்த 5008 உரு மட்டும் குடுங்க. சரிங்களா? 5008 உரு குடுத்ததுக்கு பிறகு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அமாவாசையில பிணத்த வந்து புதைச்சிருப்பாங்க. சரிங்களா? சில ஊர்ல வந்து எரிப்பாங்க. சில ஊர்ல வந்து அவங்களோட வழக்கம் படி இது பண்ணுவாங்க. இல்லாட்டி அந்த மேல சமாதி மாரி மூடி வச்சுருவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? நீங்க வந்து அந்த பிணத்த புதைச்சிருக்கணும். புதைச்சு நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த தொப்புள் பகுதி, வயித்து பகுதிட்ட குழிய லைட்டா குழிய பறிச்சு, இந்த வெத்தலையில நூல் சுத்திருக்கீங்க இல்லையா? அந்த நடு மையத்துல இந்த இத நீங்க புதைங்க. சரிங்களா? புதைச்சிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு சேவல் அறுத்து அங்க பலி குடுங்க. அந்த அந்த இடத்துல ரத்தத்த காட்டுங்க. ரத்தத்த காட்டி உடம்ப வந்து தூக்கி போட்டுருங்க. தலைய வந்து அந்த இடத்துல வைங்க. சரிங்களா? அப்படி தலைய வச்சுட்டு நீங்க திரும்பி பார்க்காம வந்துருங்க. சம்பந்தப்பட்ட நபர் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவங்க வந்து உங்ககிட்ட ஒரு நாள் தான். சரிங்களா? இது வந்து நான் சவால் விட்டு நான் சொல்றேன். ஒரு நாளே அதிகம் தான். ஒரே நாள், அந்த நாளுக்குள்ள அவங்க உங்ககிட்ட வந்துருவாங்க. சரிங்களா? இது அந்த அளவுக்கு ரொம்ப பவரா வேலை செய்யக்கூடிய முறை. இத வந்து தவறான நோக்கத்திற்கு யாரும் பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? உண்மையான காதலிக்கிறவங்க, ஒரு தலையா காதலிக்கிறவங்க, இந்த கணவன் மனைவி விட்டுட்டு போயிருப்பாங்க. அந்த கோர்ட்டு கேஸ், டைவர்ஸ்ன்னு. அவங்கலாம் இந்த முறைய தாராளமாக நீங்க செஞ்சு பயன் பெறுங்க. இத வந்து தேவையில்லாத மேல பயன்படுத்திறாதீங்க. ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு திருப்பு பண்ணிட்டீங்கன்னா பிரிக்க முடியாது. இப்போ இந்த முறைய நீங்க ஒருத்தர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, என்னாலேயே பிரிக்க முடியாது. என்னால மட்டும் இல்ல, எந்த ஒரு மாந்திரீகனாலயுமே பிரிக்க முடியாது. சரிங்களா? இது அந்த அளவுக்கு நல்லா பவரா வேலை செய்யும். இத பிரிக்கக்கூடிய முறையும் இருக்கு. அந்த இடம் தெரிஞ்சு, அது அந்த இடத்துல இந்த இந்த புதைச்சிருக்கீங்கல்ல, அந்த இடத்துல சில வேலைப்பாடுகள் பண்ணி பிரிக்கலாம். அது எங்கன்னு எவன் கண்டுபிடிச்சு பண்றது? சரிங்களா? அதனால இந்த முறைய வந்து எக்காரணத்த கொண்டும் பிரிக்க முடியாது. சரிங்களா? நல்லா தரமா வேலை செய்யக்கூடிய முறை. நல்ல நோக்கத்திற்காக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில சந்திக்கிறேன். நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.